Sirkazhi அருகே கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்ட விவகாரம் சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொள்ளும் அதிகாரிகள் கேட்காத மற்றும் பார்க்காத சம்பவங்களை ஒப்புக்கொள்ள சொல்லி மிரட்டுவதாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாக முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருமுல்லைவாசல் பகுதியைச் சேர்ந்த அல்பாசித் என்பவர் தடை செய்யப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்துடன் தொடர்பில் இருப்பதாக தேசிய புலனாய்வு அதிகாரிகள் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று சென்னையில் கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து அல்பாசித்துடன் வாட்ஸ்அப் குழுவில் தொடர்பில் இருந்ததாக திருமுல்லைவாசல் பகுதியில் பதினைந்து வீடுகளில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு விசாரணை செய்தனர். அதனைத் தொடர்ந்து மேற்படி பதினைந்து நபர்களும் குறிப்பிட்ட தினத்தில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என சம்மன் கொடுத்தனர். இதுவரை இருபத்தி ஏழு நபர்களுக்கு சம்மன் கொடுத்துள்ளதாகவும் இதில் சிலர் சிறுவர்களாகவும் கல்லூரி மாணவர்களாகவும் உள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி கடந்த பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று தினங்கள் சீர்காழி காவல் நிலையத்தில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணை செய்துள்ளனர். அப்போது விசாரணைக்கு ஆஜரான சிலரிடம் அவர்களுக்கு தொடர்பில்லாத சம்பவங்களை கேட்டதாகவும் பார்த்ததாகவும் ஒப்புக்கொள்ளச் சொல்லி அதிகாரிகள் மிரட்டுவதாக புகார் தெரிவித்துள்ளனர். விசாரணைக்கு வர முடியாத நபர்களின் உறவினர்கள் மற்றும் பெற்றோரை விசாரணை ஆஜராகுமாறு வற்புறுத்துகின்றனர். இவ்வாறு இவர்கள் செயல்படுவதால் சகோதரர்களாக வாழ்ந்து வரும் மாற்று மத சகோதரர்கள் மத்தியில் ஒருவிதமான அச்சத்தையும் பிரிவினையும் உருவாக்க முயல்கிறார்கள். இதனால் இப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. எனவே மேற்படி தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகளின் அத்துமீறலை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் அதே நேரம் தவறு செய்பவர்களை சட்டப்படி தண்டிப்பதில் தங்களுக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை எனவும் மயிலாடுதுறை மாவட்ட அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் கூட்டமைப்பு சார்பாக பெண்கள் உள்பட முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் புகார் மனு அளித்துள்ளனர்.
என் பெயர் அப்துல் சாதிக். மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்போட ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இப்போ இங்கே வந்த நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே இங்கே வந்து பெண்கள் ஆண்கள் எல்லாம் திரண்டு வந்திருக்கிறாங்க. சீர்காழி தாலுக்காவில் உள்ள திருமுல்லை வாசல் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி என்ஐஏ வந்து ரைடுக்கு வராங்க. அதிகாலையில் ரைடுக்கு வராங்க. ரைடுக்கு வந்து ஒரு பதினாறு பேர் பேரோட வீட்டில் வந்து ரைடு பண்ணுறாங்க. அவங்களுக்கு எதிர்பார்த்தது எதுவுமே கிடைக்கல. அதில் ஒரு நபரை மட்டும் கைது செய்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு அந்த பதினாறு மற்ற பதினஞ்சு பேருக்கு சம்மன் கொடுத்து வர வச்சு விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணி அந்த ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுறாங்க. பாக்கி பதினஞ்சு பேரை வந்து சம்மன் கொடுத்து வர வச்சு செய்யாததை செய்ய செய்யறதாக ஒத்துக்க சொல்லியும், பார்க்காததை நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஒத்துக்க சொல்லியும் வற்புறுத்துறாங்க, வார்த்தைகளால் துன்புறுத்துறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்கள் ஊரில் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் நான் வந்து சம்மன் கொடுத்து டெல்லி வரைக்கும் வர வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அது தொடர்ச்சியாக இன்னும் அதுக்கு அடுத்து ஒரு ஒரு இஷ்யூ ஒரு ஒரு பேஜில் வந்து சம்மன் கொடுக்குறாங்க. மொத்தம் இது வரைக்கும் இருபத்தாறு இளைஞர்கள் மேலே சம்மன் கொடுத்து வர வச்சு விரட்டுறாங்க. அப்படி நீங்கள் ஒத்துக்கலைன்னா ஊரில் உள்ள அனைத்து பேரையும் நாங்கள் வந்து சம்மன் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நோன்பு கழித்து திரும்பவும் ரைடு வருவோம், நாங்களே ஒரு ஒரு சாட்சியை ஒரு பென்ட்ரைவை வச்சு நான் சாட்சியை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வல்கராக மிரட்டுறாங்க. இங்கே உள்ள உளவுத்துறை அதிகாரிகள் தவறான தகவல் தந்து அந்த என்ஐஏ அதிகாரிகளுக்கு வழிகாட்டுறாங்களோன்னு எங்களுக்கு ஒரு ஐயம் ஏற்படுது. இதனால் வந்து அந்த ஒரு அது வந்து ஒரு மீனவ கிராமத்தை சார்ந்த ஒரு கிராமம். எல்லாரும் ஒற்றுமையாக மாற்று மத சகோதரர்களும் இஸ்லாமியர்களும் எல்லா மக்களும் ஒற்றுமையாக அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இதில் ஒரு சமுதாய பதற்றத்தை உண்டு பண்ணி வேற்றுமையை உண்டு பண்ணுறதுன்னு எங்கள் ஐயம் ஐயம் ஏற்படுது. அதனால் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நம்ம வந்து மனு கொடுத்துருக்குறோம். அடுத்த கட்டமாக தமிழக முதல்வர்கிட்டையும் நாங்கள் நோன்பு கழித்து அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்களையும் சந்தித்து இது சம்மந்தமாக பேசலாம்னு இருக்கிறோம். இது மயிலாடுதுறை மாவட்டம் இந்த ஊரில் மட்டும் இல்லை, தொடர்கதையாக பல ஊர்களில் தொடர்கதையாக இருக்குது. இது ஒரு சமுதாயத்தை அச்சுறுத்துறதாக தான் நாங்கள் நினைக்கிறோம்.
அந்த ஒரு மாத காலமாக என்ஐங்கிற ஒரு குரூப் வந்து திருமுல்லை வாசலில் ரெய்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரெய்டு வந்து வீட்டு விடி
முதல்ல சொல்லுங்க, முதல்ல
திருமுல்லை வாசல் கிராமத்துலேருந்து நாங்கள் வரோம் சார். கடந்த ஒரு மாத காலமாக திருமுல்லை வாசலில் ரெய்டு வர ஆரம்பித்தாங்க எண்ணெயில். திருமுல்லை வாசலில் அந்த மாதிரி ஒரு எந்த விதமான ஒரு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது விடிய காலம் ஐந்து மணி அளவில் வந்து எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. யாரையும் ஒன்றும் சொல்ல முடியல.
எல்லாத்தையுமே சார், ஒருத்தவங்க கூட கிடையாது.
சார் ஒரு வீடு இல்லை, பதின பத்து வீட்டுக்கு
திருப்பிள்ளை எல்லாத்தையும் நாஸ்தி ஆக்குறாங்க. இதுக்கு ஒரு தீர்வு தெரியணும் எங்களுக்கு.
பத்து வீடு சார்.
என் புள்ள பாதிக்கப்பட்ட புள்ள, என் புள்ள இருபத்தி நாலு வயசு ஆகுது. என் புள்ள பாதிக்கப்பட்ட புள்ள, என் புள்ள ஏன் கொண்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க? என் பிள்ளைக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அதை ஃபர்ஸ்ட் சொல்லணும் நீங்க. என் பிள்ளைக்கு ஆதாரத்தை சொல்ல வைங்க. இது வெறும் சூழ்ச்சிகள் தான் பண்றாங்க. இது இதெல்லாம் முஸ்லீம்னா சூழ்ச்சி நடக்கணுமா? இது சூழ்ச்சிகளுக்கு என்ன தாடி வைக்க கூடாதுங்கிறாங்க. முஸ்லீம் தாடி வைக்காத இருக்குன்னா என்ன அர்த்தம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். எல்லாத்தையும் இப்போ தெரியணும் எங்களுக்கு. என் பிள்ளையால என்னத்தையும் அவங்க திருமலாசெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க சூழ்ச்சி பண்றாங்களா? என் புள்ள சூழ்ச்சி பண்ணுச்சா? அல் ஃபாசித்தை பத்தி போய் என்ன சொல்றாங்க?
ஒருத்தங்க ஒருங்க இருங்க.
தவறான செய்தி.
ஒரு பிள்ளைய அரெஸ்ட் பண்ணி வச்சதுனால மற்ற பிள்ளைங்க எல்லாரையுமே சென்னைக்கு வர சொல்லிட்டாங்க.
எல்லாருடைய வாழ்க்கையும் பாதிக்குது.
படிக்கிற பிள்ளைங்க,
வெளிநாட்டுல
எல்லா
வேலைக்கு போகிற
இருக்காங்க, வேலையில இருக்கிறவங்க,
மக்களும் பாதிக்கப்பட்டு கிடக்குது.
பிள்ளைங்க,
வீட்டுல ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க.
வேலைக்கு போகிற பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிற பிள்ளைங்களை கூப்பிட்டு சென்னையில் அரசு அரசு எண்ணெயில் விசாரிச்சாங்க. விசாரிச்சு அவங்க ஒன்றுமே இல்லைன்ட்டாங்க.
எல்லாத்தையுமே அழிக்கிறாங்க.
இல்லாததை இருக்குன்னு சொல்லுங்க, இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி சார் சொல்ல முடியும்? இல்லாததை எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க? பிள்ளைங்க மனசில் திணிக்கிறாங்க. இதை சொல்லு, இதை பார்த்தேன்னு சொல்லு, இதுதான் உண்மை, நீ ஒத்துக்கிட்டாக்க நான் அப்படி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி எப்படி சார் பிள்ளைங்க ஒத்துப்பாங்க? எதுவுமே இல்லைங்கும் போது ஒத்துக்க முடியாது. அதுக்கப்புறம் இப்போ படிக்கிற பிள்ளைங்களை இந்த ஒரு வார காலமாக படிக்கிற பிள்ளைங்க காலேஜில் நீங்கள் தான் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு சொல்லணும்.
அடுத்து அடுத்தது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்க.
அதாவது என் பேர் வந்து கார்டன் ஹெச் முகமது அமீன்.
நான் வந்து திருமுல்லை வாசல் கிராமத்துடைய ஜமாத்துடைய தலைவராக இருக்கிறேன். ஆனால் இப்போ சொல்லக்கூடிய என்ஐங்கிற அந்த விஷயம் நிச்சயமாக சித்தரிக்கப்பட்ட ஒன்று தான். ஏன்னா எங்கெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கும் போது நீங்கள் அவங்கள ஒத்துக்க வைங்க, அப்போ தான் எங்களுக்கு எவிடன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு மூணு மாதம், ஒரு ஒரு ரெண்டு மாதமாக அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த ரெண்டு மாதத்துக்கு அவங்களுக்கு எவிடன்ஸ் கிடைக்கலன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால் செய்யாத ஒன்றை செஞ்சிக்கோ, நான் செஞ்சேன், பார்க்காத ஒன்றை பார்த்தேன் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மூலியமாக சொல்லி அங்கே சொல்ல வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக இந்த இளைஞர்கள் கத்தியை கொடுத்தாக்கா மூத்திரம் மேய்ஞ்சிருவான். அப்படி தான் உள்ள இளைஞர்கள். அவன் படிக்கக்கூடிய சிறு வயசு, பதினெட்டு வயசு நிரம்பாத பையன்கள் கூட அழைத்து அவர்களை மிரட்டி அவர்களை அச்சுறுத்தி அச்சுறுத்தி எங்கள் சமூக ஒற்றுமையை சீர்குலைக்கிறதுக்கு இவங்க தயாராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள்லாம் ஒற்றுமையாக சகோதர சமுதாயத்தோடு சேர்ந்து அண்டி வாழக்கூடிய காலகட்டத்தில் எங்களை பார்க்கும் போது ஒரு வித்தியாசமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளை இவங்க கிரியேட் பண்ணுறாங்க. நல்லா தெரியுது. எங்கெல்லாம் கூட்டு போய் பார்க்கும்போது சொல்லும் போது எங்களை நிர்பந்திக்கிறாங்க, அந்த பிள்ளைகளை நிர்பந்திக்கிறாங்கன்னு. இந்த பிள்ளைகள்லாம் ஒத்துக்கலை அப்படிங்கிறதுக்காக புதிய புதிய வாட்ஸ்அப் குரூப்பில், யதார்த்தமான குரூப்பிலலாம் அவங்க வந்து பயணித்தாங்கன்னா அவங்கள தனித்தனியாக கூப்பிட்டு இன்றைக்கு இன்றைக்கு கூட சீர் சென்னையில் விசாரணைக்காக ஒரு மூன்று பேர் போயிருக்கிறான். நாங்கள் அலக்களிப்போம், நீங்கள் ஒத்துக்காத வரையும் உண்மைக்கு உண்மையை ஒத்துக்காத வரையும் நாங்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க. சார் நாங்கள் சொல்கிறோம், உண்மை இருந்தால் தான் சார் ஒத்துக்குவாங்க. உண்மை இல்லாத நீங்கள் ஒத்துக்க வைக்கிறது வந்து எந்த விதத்திலும் ஒத்துக்க மாட்டோம் சார். அது வந்து நீதி எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் முறையிடுவோம், இந்த அதாவது ஊடகவியலாளர்கள் முன்னாடி வந்து நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிற விதத்தில் ஆணித்தர ஆணித்தனமாக நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். நிச்சயமாக எங்கள் பிள்ளைங்கள் குற்றம் செய்யலை. ஒரு விஷயத்தை மட்டும் நாங்கள் பதிவு பண்ணுறோம். குற்றம் செய்த இருந்திருந்தால் குற்றம் செய்திருந்தால் அவர்களுக்கு துணை போகிறதுக்கு எந்த ஒரு நிர்ப நாங்கள் வந்து அவங்களுக்கு துணை போக மாட்டோம். இந்த இறையாண்மைக்கு மாற்றாக யார் நடந்தாலும் அவர்களுக்கு பின்னாடி நாங்கள் போக மாட்டோம். அதே மாதிரி என்னை தான் எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா என்னை என்னை அது எங்களுடைய சமூகத்துக்கு ஒரு இரண்டு எஸ்பிசிஐடி வச்சுருக்காங்க. அவருடைய டார்ச்சர் அதன் மேலே தாண்டி இருக்குது. அவர் பேரை கூட எங்களால் குறிப்பிட முடியும். அவருடைய மூர்த்தி என்பவர் மிகப்பெரிய எங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாரு. இங்கே சமூக பதட்டத்தை அவர் தான் அவர் தான் உண்டு பண்ணுறாருங்கிறதையும் நாங்கள் சொல்கிறோம். அவர் சரியான தகவலை கொடு கொடுக்கல அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம். அவருடைய த சரியான தகவல் போகாதனால்தான் இங்கே சமூக பதட்டத்தை உருவாக்குறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பதிவு பண்ணி எங் எங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும். அதே நேரத்தில் இது வந்து ஆட்சியாளராகிய சிஎம்முக்கு இது போகணும். நாங்கள் தவறு செய்வதற்கு எந்த விதத்திலும் இந்த பக்கமும் சரி, யா எந்த ஊர் ஜமாத்து ஒருங்கிணைந்த அனைவர்களும் சரி, நாங்கள் துணை போக மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த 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 இதை வந்து சரியான நடவடிக்கை இல்லை என்றால் இதுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய வலுவான ஒரு இஸ்லாமிய அனைத்து இயக்கங்களின் கூட்டு சார்பாகவும் மாவட்ட அளவிலையும் நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அடுத்த நடவடிக்கை எடுப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.